அனைவருக்கும் வணக்கம். நான் என்னுடைய பேர் ஜஸ்டின் தங்கராஜ். கமலம் பெஞ்சமின் ட்ரஸ்ட் என்கிற ஒரு நிறுவனத்தை ஒரு 13 ஆண்டு காலமாய் நான் துவங்கி நான் இந்த மப்பேடு நரிக்குறவர் காலனியில் என்னுடைய பணியை நான் செய்து வருகிறேன். சுமார் இங்கே 95 குடும்பங்கள் இருக்காங்க. 95 குடும்பங்களில் ஒரு 45 பிள்ளைகளை நாங்கள் கல்விக்கு நாங்கள் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் விசேஷமாக வந்துட்டு எங்களுடைய அந்த சமுதாயத்தில் பெண் பிள்ளைகள் வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணிட்டு படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்காக வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னு சொன்னோன்னாக்கா, கேர்ள்ஸ் படிக்கக்கூடியதான மேல்நிலை பள்ளியில் வந்துட்டு ஒரு 9 பிள்ளைகளை வச்சு நாங்கள் சேர்த்து வச்சு நாங்கள் படிக்க வச்சுட்டு இருக்கிறோம். அதோடு இதோடு கூட வந்துட்டு இப்போ 17 பிள்ளைகளுக்கு தையல் இயந்திரத்தை அவங்க படிக்க வச்சு அவங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டோம். இந்த தடவை வந்துட்டு 7 பிள்ளைகள் வந்துட்டு அதை முடிச்சு அவங்க சர்டிஃபிகேட் வாங்கி அவங்களுக்கு இந்த தையல் இயந்திரத்தை நாங்கள் கொடுக்குறோம். அதோடு கூட எங்களுக்கு குடும்ப கவுன்சிலிங் கொடுக்குறோம், குடும்ப ஆலோசனை கொடுக்குறோம், சுகாதாரத்தை பற்றி கொடுக்குறோம். நாங்கள் அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடியதான ஒரு கோரிக்கை என்ன சொன்னாலுக்கு, எங்களுக்கு ஒரு முகவரி இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல இருக்குது. ஒரு நிரந்தரமான ஒரு கல்வி சேவையை எங்களுக்கு நீங்கள் உண்டு பண்ணி கொடுக்கணும். எங்களை போல இருக்கக்கூடிய அந்த சமூக ஆர்வலர்களுக்கு அரசாங்கம் இன்னும் எங்களை வந்து ஊக்குவிக்கும் வண்ணமாக எங்களுக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்த நரிக்குறவர் மக்கள் இந்த காலனியில் இந்த போல உதவிகள் மூலம் அவங்களோட வாழ்க்கை தரம் எவ்வாறு உயர்கிறது? அதை பற்றி.
எங்களுடைய பிள்ளைகளுடைய அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பயத்தை விட்டு முதல்ல வெளியே வந்திருக்காங்க. ஏன்னா சமுதாயத்துக்குள்ளே அவங்க வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்குள்ளார இருந்தது. சமுதாயத்தில் வந்து அவங்க சம்பாதிக்க போகணுன்னாலும் சரி, அவங்க வேலைக்கு போகிறதா இருந்தாலும் அவங்க வந்துட்டு இந்த குப்பைகள், இந்த பிளாஸ்டிக், இரும்பு தகரங்களை வந்து பொறுக்கிட்டு அவங்க வந்துட்டு வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நிலை மாறி இன்னைக்கு பிள்ளைகள் வந்துட்டு சுயமாக சம்பாதிக்க முடியும், சமுதாயத்தில் எங்களால் தன்னம்பிக்கையோடு நாங்களும் வாழ முடியும், பெண்கள் வந்துட்டு சுதந்திரமா இந்த சமுதாயத்தில் நாங்களும் நிலை நிற்க முடியுங்கிற ஒரு தைரியத்துக்குள்ளார அவங்க வந்துட்டு அவங்க வாழ்க்கைக்குள்ளார அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்போ.
இந்த அருமையான அற்புதமான அந்த நாளிலே இந்த கமலம் பெஞ்சமின் ட்ரஸ்டினுடைய ஃபவுண்டர் சமூக ஆர்வலர் ஜஸ்டின் தங்கராஜ் அவர்கள் இந்த பகுதியில் உள்ள ஏழை மக்கள் நன்றாயிருக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்ற ஒரு நல்ல தெய்வ சிந்தையோடு கூட இந்த நாளில் இந்த பழங்குடி இந்த நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி பல நாட்கள் அவர் பல பிள்ளைகளை படிக்க வைத்து அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாளிலும் கூட அவர்களுக்கு நல்லதொரு தையல் பயிற்சியை கொடுத்து சான்றிதழையும் கொடுத்து இந்த நாளிலே இந்த தையல் மிஷினை இலவசமாக கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தை எப்படியாவது முன்னேற்றி விட வேண்டும் என்று அவர் வைராக்கியத்தோடு இந்த காரியத்தை செய்து வருகிறார். அவரை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வாழ்க்கையில இன்னும் பெரிய மாற்றங்கள் உண்டாகட்டும். அவர் நினைக்கிற நல்ல சிந்தைக்காக உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கிற இந்த மக்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்களை கடவுள் உண்டு பண்ணுவார். உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய இந்த பெஞ்சமின் கமலம் பெஞ்சமின் ட்ரஸ்ட் இன்னும் அதிகமான தொண்டுகளை செய்து ஏழை மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று நான் மனதார வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவர்கள் மேல் இருப்பதாக. உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.